நீலகிரி மாவட்டம் குன்னூர் முதியோர் இல்லத்தில் சோலார் மின் இணைப்பை தனியார் அமைப்பான கோவையில் உள்ள ஃபான்சாவி ஈக்லாக்ஸ் நிறுவனம் மின் இணைப்பு வழங்கியதற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. குன்னூரில் லிட்டில் சிஸ்டர்ஸ் முதியோர் இல்லத்திலும் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியிலும் சில வருடங்களுக்கு முன்னர் சிறந்த சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்துக் கொடுத்துள்ளது. இந்த மின் நிலையங்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து மின்சாரம் உற்பத்தி செய்து வழங்கி பயன் தரும். இதன் மூலம் சேமிக்கப்படும் தொகையானது இந்த முதியோர் இல்லத்திற்கும் பள்ளிக்கும் மற்ற செலவினங்களை சமாளிக்க உதவி புரியும். இப்பொழுது இந்நிறுவனம் லிட்டில் சிஸ்டர்ஸ் முதியோர் இல்லத்தை மீண்டும் நினைவு கூர்ந்து முன்னர் அமைத்துக் கொடுத்த சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையத்தின் திறனை மேலும் உயர்த்தி கொடுத்துள்ளது. இந்த முயற்சிகளுக்கு பின்புலமாக இருந்து அமைத்துக் கொடுப்பவர் டாக்டர் ஃப்ரெட்ரிக்ஸ் ஜான். இவர் கோவையில் உள்ள ஃபன்சாவி ஈக்லாக்ஸ் நிறுவனத்தின் துணை முதல்வராக உள்ளார். இவரின் முயற்சிகளின் பலனாக திட்டங்கள் உருவாகி பயனாளிகளுக்கு பலன்களை தந்து வருகின்றன.
Start uh,
Some can stay.
Some can.
Yeah.